அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 19ஆம் திகதி 8ஆம் மாதம் 2016ஆம் ஆண்டு எடுக்கப்படுகின்ற வீடியோ காட்சி இது. இது 2 வாரங்களுக்கு முன்பு நாங்கள் இதனை புரூனிங் செய்துவிட்டு சென்றோம். அதைத்தான் இங்கு அவதானிக்கின்றீர்கள். இப்போது அது கொழுந்து விட்டு கொண்டு வருகின்றதை இந்த மரங்களில் அவதானிக்க முடிகின்றது. இதோ புதிய கொழுந்துகள் இவைகளிலே வர ஆரம்பித்திருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு லைனாக கொழுந்துகள் வருகின்ற காட்சியை எங்களால் பார்க்க முடியும். என்றாலும் மரங்கள் மிகவும் சிறியதாக, ஒரு வருடத்திற்கு நெருங்குகின்ற மரங்கள் இதைவிட 2 மடங்கு வளர்ந்திருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. உரிய நேரத்தில் அதற்குரிய உரங்கள் போடப்படாத ஒரே காரணத்தினால் சற்று அதனுடைய வளர்ச்சி குன்றி இருப்பதை எங்களால் அவதானிக்க முடிகின்றது. இடையிடையே நாங்கள் அதாவது கொய்யா அல்ல பப்பாசி மரங்களையும் நாட்டி இருக்கின்றோம். அவைகளும் சுமாராக வளர்ந்து கொண்டு வருகின்றதை எங்களால் அவதானிக்க முடியும். இதுவும் கிட்டத்தட்ட 6 மாதங்களையும் தாண்டிய மரங்கள். வளர்ச்சி இதுவும் அந்த அளவு போதிய அளவு இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். நாளை சில மரங்களிலே பூக்கள் வர ஆரம்பித்திருக்கின்றது. இதோ இதை பாருங்க, எங்களோட டேட் வெட்டின மரங்கள் தான் இதுகள். டேட் மரம் இது ஃபுல்லாக வெட்டி போட்டு மரத்தை கிட்டத்தட்ட. இதை பாருங்க, இந்த லைனே அப்படித்தான் கொஞ்சம் கூடுதலாக வெட்டி போட்டுட்டாரு மரங்களை. சில நேரம் அது எங்கட மரங்களை கூட விட கூடுதலாக வளர்ந்தாலும் வளரலாம், பறக்கத்து அழிக்க கையில். அதனால் நான் ஒரு வெட்டி.